அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். காரணம், இந்த நட்சத்திரம் அவர்களை வழிகாட்டியது. தவறான பாதைக்கு சென்றார்கள், தவறான இடத்திலே போனார்கள். ஆனால் சரியான இடத்திற்கு நேராக இந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டியது. பிள்ளை இருந்த ஸ்தலத்திலே வந்து நட்சத்திரம் நின்றது. அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வழிகாட்டுதல்கள் தேவை. பல நேரங்களிலே இந்த சாஸ்திரிகளைப் போல தெரியாத இடத்திற்கு, தவறான இடத்திற்கு, தவறான அனுபவங்களுக்கு ஆண்டவரை தேடி செல்கின்ற அனுபவங்கள் நமக்கு இருக்கலாம். அல்லது நமக்கு நன்மையானவைகளை காணக்கூடிய நிலைகளிலே செல்கின்ற அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் விடிவெள்ளியாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய செய்தி நமக்கு நேர் வழியை காட்டுகின்ற போது, சத்தியத்தின் வழியை காட்டுகின்ற போது, உண்மைக்கு நேராக நம்மை அழைத்து செல்கின்ற போது, இந்த நட்சத்திரத்தை பின்பற்றியே சாஸ்திரிகள் சென்றதைப் போல, நட்சத்திரத்தை பின்பற்றி சாஸ்திரிகள் சென்றதைப் போல ஆண்டவர் காட்டுகின்ற பாதையிலே நாம் செல்ல நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் சொல்கிறார், நானே மெய்யான வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஏரோதை தரிசிப்பதற்காக அல்ல, கொலை செய்ய திட்டமிட்ட உண்மை வெளிப்பட்டு அவர்கள் வேறு வழியாய் திரும்பி சென்றார்கள். தீமையோடு இந்த சாஸ்திரிகள் கரம் கோர்க்க முன்வரவில்லை என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பரிசுத்த ஆலயத்தில் இந்த காலை பொழுதிலே, அதிகாலை பொழுதிலே பாலனாம் கிறிஸ்துவை தரிசிப்பதற்காக இந்த ஆலயத்திலே இறை மகிமையிலே இருக்கின்ற நாம் இந்த ஆலயத்தை விட்டு கடந்து செல்கின்ற போது, இந்த வருடம் முழுவதும் ஆண்டவருக்குள்ளாக வாழ நாம் எத்தனிக்கின்ற போது, தீயோனுடைய எண்ணத்திற்கு நாம் செயல்படக்கூடாது. தீயோனோடு கைகோர்க்க நாம் உடன்படக்கூடாது. நட்சத்திரமாம் ஆண்டவர் காட்டுகின்ற பாதையிலே நாம் முன்னெடுத்து செல்ல அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் கிறிஸ்தவர்கள் அதிகம் காணப்படுகின்ற மாவட்டம். நாளைய தினத்திலே பத்திரிகைகளிலே எல்லாம் நல்லதொரு செய்தியை போன்ற ஒரு செய்தி வரும். என்னவென்றால், கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திலே இத்தனை கோடிக்கு மதுபானங்கள் விற்று தீர்க்கப்பட்டது. இது கடந்த வருடத்தின் விற்பனையை விட இந்த வருடத்தின் விற்பனை இத்தனை பெர்சன்டேஜ் கூடுதல்.
யார் யார் பயன்படுத்துகின்றோம்? எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, சாஸ்திரிகள் பாலனாம் கிறிஸ்துவை பணிந்து அவருக்கு காணிக்கைகளை செலுத்தி கடந்து சென்றபோது தீமைகளோடு கரங்கோர்க்கவில்லை. இந்த காணொளி காட்சியின் மூலமாக கண்டுகொண்டிருக்கின்ற அருமையான கிறிஸ்தவ சகோதரர்களே, கர்த்தர் நமக்கு எச்சரிப்பின் செய்தியை தருகிறார். தீமையோடு கரங்கோர்க்கவோ, தீமையை நடப்பிக்கவோ, தீயவற்றை நாம் செய்வதற்கோ நாம் முன்வரக்கூடாது என்பதை இந்த சாஸ்திரிகளுடைய அனுபவம் நமக்கு கற்றுத்தருகிறது. சாஸ்திரிகள் வேறு வழியாய் கடந்து சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் செய்தி ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு பெருத்த மகிழ்ச்சியின் செய்தி. அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த ஏரோதுவிற்கு அது கலக்கத்தின் செய்தி.